நானும் இரவு முழுக்க கோவப்படக்கூடாது, உரிமையில பேசக்கூடாது, யாரையும் எடுத்தெறிஞ்சு பேசக்கூடாது, நிதானமா அதை ஹேண்டில் பண்ணணும், உணர்ச்சி வசப்படக்கூடாது, ரசிகர்களா இருந்தாலும் தொண்டர்களா இருந்தாலும் தன்மையா நம்ம பேசணும், அதுதான் நாகரிகம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா I stand with Vijay hashtag போட்டுருக்கீங்க தற்குறிகளா. அந்த ஆளுக்கு என்னடா ஆச்சு இப்ப? அந்த ஆளுக்கு ஏதாவது காயம் பிடிச்சா? அந்த ஆளு ஏதாவது மயங்கி விழுந்தானா? எங்க முதல்ல அந்த ஆள் where is he standing? Incident நடந்து பன்னெண்டு மணி நேரத்துக்கு மேல ஆச்சு, இன்ன வரைக்கும் அந்த ஆள் மூஞ்ச காட்டல. சரி, அவன் பெரிய இளவரசன், மூஞ்சியும் காட்ட மாட்டான், ஒரு வெங்காயத்தையும் காட்ட மாட்டான், இத்தனை பேர் இறந்தாலும் தெரிச்சுக்கிட்டு ஓடுவான், எந்த பொறுப்பும் கிடையாது. கேட்டா ஐயோ விஜயனா எவ்வளவு கஷ்டத்துல இருப்பாரு, தொண்டை அடிக்கிற அளவுக்கு தொண்டர்கள் இந்த அளவுக்கு சாகுறாங்க அப்படிங்கிற சோகம், அந்த சோகத்தை வச்சுக்கிட்டு அவர் எப்படி பத்திரிகையாளர் சந்திப்பாரு? அதெல்லாம் சேர்றா விட்டுறா, அவன் வரமாட்டான்டா, வெளியே வரமாட்டான், இதுக்கு பொறுப்பேற்றுக்க மாட்டான், இதுக்கு எந்த பதிலும் சொல்ல மாட்டான். புஷியானந்துங்க, ஆதவ அர்ஜுனாங்க, ராஜ்மோகனுங்க, நிர்மல்குமாருங்க, லயோலா மணிங்க, ஒரு விளக்கண்ண இது வரைக்கும் மூஞ்ச காட்டல. பொறுக்கி கூட்டம். முப்பத்தொன்பது பேர் இறந்து போயிருக்கிறாங்க, ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் ஐசியூல உயிருக்கு போராடி இருக்கிறாங்க, அது இல்லாம நூறு பேர் காயமடைஞ்சிருக்கிறாங்க. ஒரு விளக்கண்ண வெளியே மூஞ்ச காட்டல. இந்த பொறுக்கி கூட்டத்துக்காக நீங்க நைட்டு உட்காந்து கான்ஸ்பிரசி தியரி பரப்பிட்டு இருக்க. இந்த மாதிரி கான்ஸ்பிரசி தியரி பரப்பிதான் குழந்தைங்க அங்க மூச்சு திணறி போராடிக்கிட்டு இருக்கும் போது கான்ஸ்பிரசியா ஆம்புலன்ஸ் வர ஆம்புலன்ஸை பார்த்து டே இது சதி பண்றாங்கடா, இதை தடுத்து நிறுத்தாங்கன்னா ஆம்புலன்ஸ் தடுத்து நிறுத்துறாங்க. எத்தனை உயிர் அதனால போச்சுன்னு தெரியல.